ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாடி தோட்டத்தில் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஏன் அப்படின்னா ஊருக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே கொஞ்சம் வேலைகள், அப்புறமா அங்கே இருக்க தோட்டத்தை சீரமைக்கிறது, இந்த மாதிரி வந்து போயிடுச்சு. ஸோ இப்போதான் நேற்று தான் ஊர்ல இருந்து வந்தோம். வந்து பார்த்தா நிறைய சர்ப்ரைஸை ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா தோட்டம் வந்து ரொம்ப நிறைவாக இருக்கு. ஆஹ் நம்ம இன்னைக்கு வந்து அப்டேட் பார்க்க போகிறோம். டிசம்பர் மாச மார்கழி பனியில் மாடி தோட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் பார்ப்போம். இந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஹ் என்கிட்ட சிவந்தம்பட்டி கத்திரிக்காய் விதைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது நிறைய இருக்கு. சிவந்தம்பட்டி கத்திரிக்காய் விதைகள், நாட்டு ரக சிவந்தம்பட்டி கத்திரி. உங்களுக்கு யாருக்காவது சேல்ஸ்க்கு வேணும்னா what's app ல காண்டாக்ட் பண்ணுங்க. என்னோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இப்போ அப்டேட்டை நம்ம இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். இங்க பாருங்க, இது வந்து நித்தியமல்லி, அழகான ஒரு செடி. இது நல்லா தூக்கி காமிக்கணும் ஓவராலா. ஆ அது பக்கத்துல இருக்கிறது மதுரை மல்லி. இந்த மதுரை மல்லி வெயில்ல பூக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா மார்கழி பனியில் எப்படி இவ்வளோ மொட்டுன்னு எனக்கு தெரியல. பக்கத்துல இருக்கிறது ராமர் பான மல்லி, பூத்து இருக்கு பாருங்க. ஆக்சுவலி இதுல நிறைய மொட்டு இருந்தது. ஆஹ் ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தப்போ எல்லாம் பூத்து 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 கீழே கிடந்தது. மல்லிப்பூ சென்னையில வருடம் முழுவதும் பூக்கும்னு நான் நினைக்கிறேன். யாராவது சென்னையில மல்லிகை பூச்செடி வச்சிருந்தா அவசியம் சொல்லுங்க. ஏன்னா இங்க இந்த டிட்வா போச்சு இல்ல நவம்பர் மாசம், அந்த டிட்வா மோந்தா அப்ப இருட்டிட்டு இருந்தது, அப்ப மட்டும் பூ வைக்கல. இப்ப பார்த்தா ஆஹ் எல்லா வகையான மல்லிப்பூ முல்லை பூக்களும் வந்து எப்படி காத்து ஜாலியா இருக்கு பாருங்க, பூ வைக்குது. சோ இது பூக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு கீழே வந்து ஒரு ரெண்டு வகை செவ்வந்தி செடி இருக்கு. ஆனா இது எப்படின்னு எனக்கு வந்து தெரியல. வெளிச்சத்துல அப்படியே எடுங்க. ஆ எப் என்ன கலர் என்ன பூவு என்னன்னு எனக்கு தெரியல, பூத்தாதான் தெரியும். இது வந்துட்டு மிளகாய், ஃபுல்லா இலை சுருட்டல், அஸ்வினி பூச்சி கொடுமையா வந்து இருக்கு. இப்ப வந்துட்டு ஒரு சூழ்நிலையில வந்து நாம இருக்கிறோம். என்ன அப்படின்னா, தோட்டத்தை ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பட்டத்துக்கு சீரமைக்கும் போது பூச்சிகளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஆடி பட்டம் ஆரம்பிப்போம், ஒரே கம்பளி பூச்சி, அந்த பூச்சி, இந்த புழு, அது இதுன்னு வந்து தொலை பண்ணணும். அப்புறமா அது எல்லாத்தையும் சரி பண்ணணும். அந்த மாதிரி இப்ப தை பட்டம் ஆரம்பிச்சோமா, அஸ்வினியோட வருகை அதிகம். அஸ்வினி அஸ்வினி அஸ்வினி. இது வந்து இது என்ன பூ? இருவாச்சி. இது ரெண்டும் முல்லைப்பூ மேல இருக்கிறது. அதுக்கு நடு நடுவே இந்த முல்லை பூக்கள்லாம் ஒண்ண ஒண்ண மோதுது. அதனால நாங்க மலபார் கீரையை கொஞ்சம் கொஞ்சம் தொட்டி தொட்டில வச்சிருக்கிறோம். எப்பெல்லாம் திடீர்னு வயிற்று பிரச்சனை வருதோ, எப்பெல்லாம் கீரை சாப்பிடணும்னு தோணுதோ, ஆஹ் ஒரு கீரைன்னு ஒண்ணு நம்ம தோட்டத்துல பர்மனண்டா இருக்கணும்ல. ஸோ அதனால வந்துட்டு இந்த கீரைகளை வந்து நடு நடுல வச்சா அது கீழேயே வளர்ந்துட்டு இருக்கும். இந்த இது ரெண்டும் மோதாதுல்ல, இதுக்கு ஏர் கிடைக்கும். இந்த முல்லை பூக்கள் பனி காலத்துல பூக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த பனி காலத்துல நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரியில நித்திய மல்லி தாங்க.
நித்திய மல்லி, ஜாதி மல்லி வந்து செம்மையா இருக்கு. இது வந்து கலப்படமான ஒத்த மல்லி, மதுரை மல்லி, அப்புறம் அடுக்கு மல்லி. இது எல்லாத்தையும் தெரியாதனமா இந்த ஒரு தொட்டியில நான் வந்து வச்சுட்டேன். இதை அப்படியே வளர்ந்து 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 நிறைய வருது. என்னோட தோட்டத்துல இங்க பாருங்க, பிங்க் கலர்ல செவந்தி பூ இப்பதான் பூக்க தொடங்கியிருக்கு. நிறைய பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். ஆஹ் கொஞ்சம் சத்துக்கள் பற்றாக்குறையா இருக்கு, கொடுக்கணும். அப்படியே இது பார்த்தா இது ஃபுல்லா மல்லிகை பூ தான். மல்லிகை பூ அப்படியே பூக்க தொடங்குது. இது பாருங்க ராமேஸ்வரம் மல்லி, இதை காட்டுங்க. எல்லா பூவும் மொட்டு வைக்குதுன்னு சொன்னல, இது பாருங்க, இதுல ராமேஸ்வரம் மல்லியில மொட்டு வருது. சும்மா சொல்லக்கூடாது. இது பாருங்க, மார்கழி மாசத்துல மொட்டா. இது பாருங்க, இதுதான் மதுரை மல்லி, இதுலயும் மொட்டு வருது. ஸோ அந்த சென்னை கார்டன்ல வந்து இந்த மாதிரி நடக்கிறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணா வருஷம் முழுக்க யாராவது தலையில பூ வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, மல்லிப்பூ. ஸோ அந்த மல்லிப்பூவை வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வருடம் முழுக்கதும் வளர்க்கலாம்ல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் முல்லை, ஜாதி மல்லி இது வருடம் முழுவதும் வருது. இது வந்து தங்க அரளி பூச்செடி. இது பராமரிப்பு இல்லை, அதனாலதான் பூக்களே பூக்காம இருக்குது, புரியுதுங்களா? ஆனா இது மூணு அப்படியே இப்படி காட்டுங்க, இது மூணுத்துலயும் ஐயோ ஆடுது மதுரை மல்லி தான் இந்த மூணு செடி. அதுலயும் வந்து மொட்டுக்கள் வருது. எல்லா மதுரை மல்லிகையும் ஒரு ஜனவரி மாசம் வெயில் அடிக்க போகுது இல்லை, இப்ப வரும்போது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆரம்பிக்க போகுது, அதுலயே பூ வைக்குதுன்னா அப்ப எவ்வளவு பராமரிப்பு பண்ணுனா எவ்வளவு பூக்கள் அறுவடை எடுக்கலாம்னு எனக்கு தெரியல. இப்போதைக்கு நான் காய்கறிகள்ல தான் ரொம்ப இறங்கி இருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். இது காட்டுங்க, மஞ்சள் கலர் செவந்தி, இது கூட பூக்க தொடங்கியிருக்கு. இதெல்லாம் நாட்டு ரகம் தான், அதனாலதான் அப்படி புசு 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 புசுன்னு நிறைய வந்து அப்படியே பூத்துருக்கு. இது பக்கத்துல சேப்பங்கிழங்கு, இது காட்டுங்க, பெரிய முருங்கை மரம். இதுதான் நம்மளுக்கு அப்பப்ப முருங்கைக்காய்கள் கொடுக்கும் அந்த மரம் தான் இது. இப்போ வந்து கீரை எல்லாம் பழுத்து போயிருக்கு பனினால. ஆஹ் பல்லாவரம் சந்தையில வாங்கின மிளகாய் செடியில எவ்வளவு மிளகா பாருங்க. பறிக்கலையா தோழி, இவ்வளோ மிளகா இருக்குன்னா இதுல பாரு, இதுல எவ்வளவு மிளகா பாரு. மண்ணு காட்டுங்களா, அப்படியே ஈரமா வச்சிருக்கோம் பாருங்களேன். மண்ணெல்லாம் நல்லா உரங்கள் போட்டு ஈரப்பதமா வச்சிருக்கோம். ஒரு சிலது ஈரப்பதமா இருக்கு, ஒரு சிலது வந்துட்டு காஞ்சு போயிடுது. ஸோ இந்த பக்கத்துல இருக்கிறத நான் உங்களுக்கு அப்டேட்டா காமிச்சிட்டு வரேன். இதுக்கு பக்கத்துலயும் மிளகா தான். இது வந்து பீன்ஸு, பீன்ஸு கொடியா போகுது. இந்த பீன்ஸ் தான் என் வாழ்க்கையில ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமா இருந்தது. ஏன் அப்படின்னா பன்னெண்டு விதைகள் வச்சு மோந்தாட்டிடுவால இறந்து போச்சு. அதுக்கப்புறமா நான் கிடந்ததை ஒன்னா ரெண்டா எடுத்துட்டு வந்து வச்சு அது பார்த்தா கொடி மாதிரி போகுது. ஆஹ் இதுல ஒரு அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குளிர்கால காய்கறிகள் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இந்த மோந்தாட்டிடுவால நவம்பர் மாசம் முழுக்க வேஸ்டா வேஸ்டா போச்சு. விதைகள் வச்சு வேஸ்ட்டு, வளர்ந்து வேஸ்ட்டு, காஞ்சி போச்சு, அழுகி போச்சு, இந்த மாதிரி. ஆனா திடீர்னு அதுக்கப்புறம் ஒரே மாசத்துல டிசம்பர் முழுக்க பயங்கரமான வளர்ச்சி. ஆஹ் இது மிளகா தான், இதை காட்டுங்க, இதுலயும் மிளகா வந்திருக்கு.
இதுல எத்தனை செடி இருக்கு ஏனே தெரியல. மூணு செடி இருக்குங்க இந்த டப்புல. இதை காட்டுங்களேன், கிட்ட காட்டுங்க இதை. இதுல வந்து அஸ்வினி பூச்சி தான். இதுலயும் இங்க பாருங்க, மிளகாலாம் நிறைய வச்சிருக்கா. இதுலயும் அஸ்வினி பூச்சி தான். இதுக்கு பக்கத்துலயும் ஒரு மிளகா தான். இந்த அபார விஷயம், அதிசயமான விஷயம்னு சொன்னோம் பாத்தீங்களா, அது இந்த முள்ளங்கிகளுக்கு தான் பொருந்தும். சிவப்பு முள்ளங்கி காட்டுங்க, இப்படியே கிளம்பி இருக்கு பாரு மேல சிவப்பு முள்ளங்கி. இதுல வந்து நான் முள் அப்படியே காட்டுறேன் காட்டுறேன். ஓ கேமராமேன் வந்து இது பண்றீங்க, கோபப்படுறீங்க. ஆ எடுத்தாச்சா? ஆ இதை இங்க வந்து புல்லட் மிளகா விதைகள் தூவி விட்டேன். ஒரு தோழி வந்து எனக்கு தாம்பரத்துல இருந்து அனுப்பிச்சு விட்டாங்க புல்லட் மிளகா விதை, கத்திரிக்காய் விதைலாம். அதை இதுல தூவி விட்டேன். அது பார்த்தா இது ஏதோ நிழல் போட்டுருச்சு போல. அந்த முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, பிங்க் முள்ளங்கி, பிங்க் முள்ளங்கியா சிவப்பு முள்ளங்கி, அது எப்படி சொல்றதுனே தெரியல. அதோட நிழல் பட்டு அந்த விதை முளைச்சு வீணா போயிடுச்சு. இதெல்லாம் பீட்ரூட், இது பீட்ரூட்டு. இதுல வந்து கத்திரிக்காய் விதைகள் போட்டோம் அமேசான்ல இருந்து வாங்கி. என்ன கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. எண்ணெய் கத்திரிக்காய் இல்லை, என்ன கத்திரிக்காய் கலரு என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த தொட்டியவே நான் வந்து மறந்துட்டேன். அதான் சொன்ன பாத்தீங்களா, மோந்தா டிடுவால வந்து நிறைய விதைகள் போட்டு மறந்தாச்சு. அப்புறம் புதினா வச்சுட்டேன் போல. அதான் புதினா வளர்ந்து கத்திரிக்காவும் முளைச்சிருக்கு. சரி பரவாயில்ல விடுங்க. நானும் சிவந்தப்பட்டி கத்திரிக்காய் விதை வச்சிருக்கேன், இதுவும் வளர்ந்துருக்கு. அப்படியே இதெல்லாம் மிளகா தான். அந்த மிளகா ஒரு மாதிரி இருந்ததா, இந்த மிளகா பாருங்களேன், இது ஒரு மாதிரி உருட்டையா இருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை மோர், மூணு தடவை நான் மோர் தெளிச்சேன். இதுலயும் விதை மிளகா இருக்கு பாருங்க. மூணு தடவை மோர் தெளிச்சேன், வேப்ப எண்ணெய் அடிச்சேன், ஆஹ் சத்துக்கள் கொடுத்தும் இந்த மிளகாலாம் வந்து இவ்வளோ ஒரு torture of the harassment of the இந்தியாவா இருக்கு. பீர்க்கங்கா நாற்றுகள் முளைச்சிருக்கு. பக்கத்துலயே ஒரு அகலமான டப்பு பாருங்க. சிவப்பு கீரை விதைகள் தூவி விட்டு வளர்ந்துருக்கு. மளிகை கடையில வாங்கின கொத்தமல்லி அபார வளர்ச்சியா வந்து இருக்குது. கிட்ட காமிச்சா சூப்பரா இருக்கும் இந்த கொத்தமல்லி. நல்லா கொத்தமல்லி கொத்தமல்லி நீ கொத்தமல்லி கொத்தமல்லின்னு பாட்டு பண்ணும் போல இருக்குது. அவ்வளவு அழகா இருக்கு. அதே மாதிரி அதை காட்டுங்க, சிவப்பு டிசம்பர். இது டிசம்பர்ன்ற பாருங்க, சிவப்பு கலர் கனகாம்பரம் எப்படி கொத்து கொத்தா பூத்துருக்கு பார்த்தீங்களா? நீங்க நிறைய பேர் வந்து என்ன சேல்ஸ்க்கு கேட்டீங்க. மூணு தடவை வந்து மூணு நாளும் தொடர்ந்து மெசேஜ் அனுப்புறாங்க. ஆக்சுவலி நான் வந்து ஒரு செடி விற்கிறேன் அப்படின்னா அவங்க ஏமாந்து போய் அதை காய விட்டுட்டு திருப்பி என்கிட்ட வந்து வாங்கணும், அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு இஷ்டம் இருக்காது, புரியுதுங்களா? அதனால நான் என்ன செய்வேன், இவ்வளோ பெரிய நாற்று அது மாதிரி ஆனாதான் நான் வந்து அனுப்புவேன். இப்போ இதுல அந்த சிவப்பு கலர் டிசம்பர் வச்சிருக்கேன். இந்த சிவப்பு கலர் இது கனகாம்பரம் அத்தனோண்டு இருக்கிறதுல எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. அது கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெருசா வளர்ந்து கொடுத்தா ஒரு கொரியர்ல போது ரெண்டு நாள் ஆகுதுன்னா வேர் வந்து தாங்கி நிற்கும். இத்தனோண்டு அனுப்பிச்சிட்டு அது புட்டுக்கு அதாவது வரல அப்படின்னா கஷ்டம் இல்ல. மெஜந்தா கலர் டிசம்பர் பூ, இது காட்டுங்க. டிசம்பர் பூக்க தொடங்கி இருக்கு. பக்கத்துல ஒரு செவ்வந்தி என்னன்னு தெரியல. அதுக்கும் பக்கத்துல மஞ்சள் கலரு கனகாம்பரம். அது ஏதோ இறந்து போற சூழ்நிலை இருந்தது. அப்புறம் பார்த்தா தன்னாலே வந்து வளருது. கீழே அப்படியே காட்டுங்க, ராமநாம டிசம்பர்.
இது வந்து ராமநாம டிசம்பர். சில தோ சில தொட்டிகள்ல இருக்க சில செடிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப டல்லா இருக்கும், வளராத மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஆனா அப்புறம் என்ன நடக்கும்னா அந்த அதுக்குன்னு ஒரு சீசன் வரும்ல, இப்ப செவ்வந்திக்குன்னு ஒரு சீசன் வர மாதிரி, டிசம்பருக்குன்னு ஒரு சீசன் வர மாதிரி இதுக்கெல்லாம் வரும். அப்ப வந்துட்டு இது அப்படியே பிக்கப் ஆயிடும். இது யாழ்ப்பாண முருங்கை, இது மாத்தி வைக்கணும். ஆஹ் என்னால முடியல, அதனால அப்படியே இருக்கு. இது ஃபுல்லாவே இங்க பாருங்க, மூணு இதுல இருக்கு. வகை வகையான செவ்வந்தி தான். அது என்னன்னு தெரியல. ஒரு சில செவ்வந்தி மஞ்சள் பிங்க் எல்லாம் பூத்துருச்சு. இதெல்லாம் ஏன் பூக்கல அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. இது ஏதாவது ஒரு beetroot colour, maybe dark pink, இல்ல டார்க் பர்பிள் அந்த மாதிரியா என்னன்னு வந்து எனக்கு தெரியல. இந்த செவ்வந்திகள்லாம் ஒன்ன ஒண்ண மோதுது காத்துல, மோதி மோதி உடஞ்சு போயிடக்கூடாதுன்னு தான் இந்த மஞ்சளை வச்சிருக்கிறோம். ஸோ இந்த செவ்வந்தி ஸ்hrub வெரைட்டி, புதினா மாதிரி ஸ்hrப்பா வளரும் கூட்டம் கூட்டமா. அது என்ன பண்ணும், காத்துல பயங்கரமா அடிக்கிற காத்துல, இப்போதைக்கு கொஞ்சம் குறைவுன்னு வச்சுக்கோங்களேன், காத்து டிடுவா மோந்தாலெல்லாம் எப்படி அடிச்சிருக்கோம். ஸோ வந்து ஒன்னா ஒன்னா மோதி உடச்சிக்கிட்டு வளர்ந்து போனதெல்லாம் கீழே விழுந்துரும், விழுந்து வீணா போயிடும்ல. அதனால நான் இந்த மஞ்சளை வந்து நடு நடுலே வச்சேன். இந்த மூணு மஞ்சளுமே வந்து வைல்டு டர்மரிக்னு சொல்லுவாங்க. எப்பெல்லாம் நான் வெயில்ல போய் எனக்கு கலர் கம்மியாயிடுச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்றேனோ, கடலை மாவோட சேர்த்து இந்த வைல்டு டர்மரிக்கை நான் போட்டுருவேன். கை, கழுத்து, முகம், காலு, இங்கெல்லாம் இப்போ இங்கெல்லாம் போட்டுருவேன். ஒரு தடவை தான் அப்படியே இருக்கும் பாருங்க, ஷைனிங்கா ரோஸ் கலர்ல ஆயிடும் ஃபேஸே. ஸோ அதுதான் இந்த வைல்டு டர்மரிக். இதை நான் மிஸ் பண்ணிடுவோன்னு நினைச்சேன். கேரளால அதிகமா வளர்க்கப்படுற விஷயம் இது ஒண்ணு. இதுவும் வைல்டு டர்மரிக் தான், அதுவும் வைல்டு டர்மரிக் தான். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உரங்களுக்காக அப்படியே காட்டாதீங்க, ஜனங்க திட்ட போறாங்க, கீழே மண்ணெல்லாம் இருக்கு. ஆஹ் அப்படியே காட்டுங்க, அப்புறம் என்ன பண்றது, காட்டுங்க, காட்டாதீங்க, காட்டுங்க, காட்டாதீங்க, ஏதாவது ஒண்ணு. ஆளுவிரா உரங்களுக்காக வளர்க்குறேன். ஆஹ் ரோஜா செடி வளர்த்தா அதுக்கு போடுவேன். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரே சம்மர் ஸ்னோ தான். ஸோ மஞ்சள் கலர் கனகாம்பரம் வந்து மஞ்சள் கலர் டிசம்பர் பூச்செடி. ஸோ இந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய வந்து டிசம்பர் பூச்செடி, செவ்வந்தி பூச்செடிலாம் பூக்க தொடங்கி இருக்கு. இது வந்து புதினா காட்டுங்க, நான்கு தொட்டிகளில் புதினா இருக்கு. இந்த புதினா ஒரு வருஷமா இந்த நாலு தொட்டியில இருக்கு. எப்படி அப்படின்னா மேல மேல உரம் போட்டு உரம் போட்டு அது அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் அந்த புதினா. இந்த வருஷத்தோட ஃபெயிலியர்னு சொன்னா சம்மங்கி தான். இங்க காமிங்க, இது இருக்கு பாருங்க இந்த சம்மங்கி. பல மாவு பூச்சி வந்து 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 எத்தனை தடவை மாத்தி வைக்கிறது, அத்தனை தடவையும் ஃபெயிலியர் தான். இது அகைன் டிசம்பர் தான். மெஜந்தா, எல்லோ, அந்த டிசம்பர் வந்து கட்டிங்ஸ் போட்டிருக்கோம். கட்டிங்ஸ் போட்டு இந்த சீசன்ல நிறைய வளரும்ல, ராமநாம கலர் அதெல்லாம். இது வந்து செண்டு சாமந்திலேயே மஞ்சள் கலர், அதை நான் கட்டிங்ஸ் போட்டு வளர்த்துருக்கிறேன். இதை காட்டுங்க, ராமநாம டிசம்பர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செடியிலே இருக்கு இன்னும். இது பேரு ராமநாம டிசம்பர். நல்லா ஊருங்களெல்லாம் அழகா பெண்கள் கட்டி கட்டி தலையில வச்சிருப்பாங்க. இதுவும் வந்து நான் கட்டிங்ஸ் போட்ட செண்டு சாமந்தி தான், மஞ்சள் கலர்ல இருக்கும் பாத்தீங்களா அது. ஆஹ் இது கருகி போச்சு, தண்ணி நிறையா என்னன்னு தெரியல. ஆஹ் மஞ்சள் கலரு பிங்க் கலர் ரெண்டுத்தையுமே வந்து ஒரே தொட்டியில வந்து போட்டிருக்கிறோம். இதுவும் செவந்தி தான். இதை கட்டுங்க, நிறையா செவ்வந்தி தான் வந்து என் தோட்டத்துல பூத்து பூத்து புது கட்டிங்ஸ் போட்டு போட்டு நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன். அடே வந்தா அங்க காமிங்க ஜாதி மல்லி, அது அதுக்கு கீழே பாருங்க ஜாதி மல்லியும் முல்லையும் மோதுதுன்னு சொல்லி கீழே குட்டி தொட்டி வச்சு செவந்தி. ஆஹ் இந்த கைப்பிடி சுவர்லலாம் இரும்பு கம்பி போட்டு நான் நிறைய தொட்டிகள்லாம் வெயிட்டா வச்சிருக்கேன் பாத்தீங்களா? நல்லா பராமரிச்சுதான் வச்சிருக்கிறேன். இருந்தாலும் இந்த கிராக்லாம் விழுது பாருங்க, கிராக்கு. ஸோ பூசு வேலைலாம் பார்ப்பேன் நான். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கிராக் சீல்னு ஒன்று இருக்கு, ஏர் கிராக்னு சொல்லுவாங்க அதை. அந்த கிராக் அப்படியே சீல் பண்ணுவாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ள எப்படி வருது. அப்பப்போ ஹெவியா மழை பெய்யுது பார்த்தீங்களா, ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம்லாம் தொடர்ந்து டுவெண்ட்டி மந்த். அப்போ வந்து எனக்கு பயமா இருக்கும், ஐயோ இவ்வளோ தொட்டி கைப்பிடி சுவரில் அப்படியே காமிங்க, அப்படியே இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். கிட்டத்தட்ட இது ஆஹ் எத்தனை அடின்னு சொல்லவே முடியாதுன்னு நினைக்கிறேன், இருபத்தஞ்சு அடின்னு நினைக்கிறேன் நீட்டு. இந்த கைப்பிடி சுவர் முழுக்க நான் தொட்டி வச்சிருக்கேன். எவ்வளோ மண்ணு எவ்வளோ வெயிட்டு அப்படின்னு. ஸோ அப்பப்போ எல்லாரும் பயமுறுத்துவாங்க, ஏதாவது நடக்க போகுது அப்படி இப்படின்னு. ஆஹ் அப்பப்போ மன சஞ்சலமா இருந்தாலும் தோட்டத்தை விட முடியாதுல்ல, அதுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது முல்லை. அப்படியே பின்னாடி பார்த்தா ஒரு அஞ்சாறு தொட்டியில நித்திய மல்லி தான். இங்க இருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எங்கெல்லாம் எவ்வளோ பெரிய க்ரோ பேக் பார்க்கலாம். எல்லாம் பூக்கள் மேல உள்ள அபரிதமான ஆசையில தான் நான் இந்த மாதிரி ஃபுல்லா வந்துட்டு இந்த செவ்வந்தி நித்தியமல்லி இந்த மாதிரிலாம் வந்து வளர்த்துட்டு இருக்கேன். இதுக்கு கீழே பீட்ரூட் சும்மா வச்சு விட்டேன். இது காட்டுங்க, சும்மா வைப்போம் தொட்டி தான் இருக்கிறதுன்னு. என்னோட தோட்டத்துல எந்த தொட்டியுமே வந்து வேஸ்டா இல்லைங்க. ஆஹ் ஒரு தொட்டின்னு இருந்தா ஆஹ் ஏதாவது ஒண்ணு நான் வச்சுட்டே இருப்பேன். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் காட்டுறேன், அப்படியே வாங்க. இது காமிச்சிருங்களேன். இது என்னது? இது இது பிங்க் கலர், பிங்கா பூக்கும்ல அந்த டிசம்பர் பூச்செடி. இங்க ஒரு ஃபுல்லா வந்து ஒரு பிங்க் கலர் செவந்தி பூத்து இருக்கு இந்த இந்த தொட்டியில. இது பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. ஸோ நம்ம அந்த ரோ முழுக்க பார்த்துட்டு வந்தோம். நிறைய நித்தியமல்லி, நிறைய செவந்தி பூக்கள் இந்த மாதிரி வந்து இருந்தது. இது ஒரு வெரைட்டி, சுத்தி லைட் ஒயிட்டா இருக்கும், உள்ள வந்து டார்க்கா இருக்கும். அது அப்படியே திடீர்னு பார்த்தா இந்த ஒரு தொட்டியில மட்டும் எல்லாம் அழகா அப்படியே பூத்துருக்கு. பார்க்கவே செம்மையா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. ஸோ இங்க ஃபுல்லா பார்த்தோமா, இங்க என்ன அந்த லாஸ்ட் வரைக்கும் போனோம். இந்த ஃபுல்லா வந்து நம்ம பார்ட் டூல வந்து பார்க்கலாம். ஸோ இந்த செவந்தி பூச்செடியோட இந்த அப்டேட் ஒன்னை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இது பக்கத்துலயும் அதை தான் போட்டிருக்கேன் பாருங்க, இங்க பாருங்க. அதான் சொல்றேன்ல, செவ்வந்தி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நிறைய வளர்க்குறேன் நான். அதே மாதிரி ராமநாம டிசம்பர் இருக்கு பாத்தீங்களா, அதை நிறைய நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சிருக்கேன். என்கிட்ட இந்த வயலட் கலர் டிசம்பர் வந்து இறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லா கலர்ஸுமே என்கிட்ட இருக்கு. யாராவது சேல்ஸ்க்கு வேணும்னா கேளுங்க, நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம பதிவுல சொல்றதோடு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டாதான் நான் போடுற இந்த மாதிரி அழகான பூச்செடிகள் வீடியோ, காய்கறி வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட்ல வரும்.